ஜெய் பவானி.
ஜெய் பவானி.
உங்கள் பேர் என்ன பேருக்கா?
என் பேர் சங்கரேஸ்வரி.
உங்களுக்கு எந்த ஊர்?
எலிங்கநாயக்கம்பட்டி.
எவ்வளோ நாள் வந்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 6 வாரமாக வரோம்.
அம்மா என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கீங்க?
குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனை இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 4 வருஷம் ஆச்சு.
ம்.
ரொம்ப பிரச்சனையாக இருந்து யாருமே உதவி பண்ணலை. இங்கே வந்தோம். இங்கே போனால் பெண்களுக்கு அம்மா நல்லா உதவி பண்ணுறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்தோம். வந்ததுக்கப்புறம் என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த அவசரமும் கிடையாது. அம்மா வந்து நான் முதல் தடவை வந்தப்ப என் பிரச்சனை எல்லாமே அம்மாவாக தான் சொன்னாங்க. நாங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை. இப்படி பிரச்சனை இருக்குது, உனக்கு சரியாக இருந்தோம்னு அம்மா உனக்கு நான் இருக்கேன், எல்லாமே பார்த்துக்கிறேன், நீ வார வாரம் மட்டும் வா அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. நாங்களும் எங்கள் உயிர் உள்ள வர வார வாரம் வருவோம். என்னையும் என் பிள்ளைகளுக்கும் அம்மாவே துணையாக இருப்பாங்க. பெத்ததாயா அம்மா பார்த்துக்கிறேன்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ எந்த அவசரமுமே கிடையாது. எல்லா கடனையுமே அம்மா எங்களுக்கு இது பண்ணி கொடுத்துட்டாங்க. எந்த இதுவுமே கிடையாது எங்களுக்கு. இப்போ நல்லபடியாக இருக்கும். அம்மா எங்களுக்கு பெண்களுக்கு இந்த கோயிலை பொறுத்தளவு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறாங்க. பெண்கள் கஷ்டப்படக்கூடாது, வீட்டில் அதிகமாக கவலைப்படக்கூடாதுன்னு அம்மா எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்க. அது மாதிரி எந்த இதுவுமே கிடையாது எங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நான் அம்மாவை பார்த்துருந்தேன்னா இதை விட நல்லா இருந்திருந்திருப்போம். இதுக்கு முன்னே நாங்கள் எவ்வளவோ கோயிலுக்கு போயிருக்கோம். இந்த மாதிரி எங்களுக்கு அமையல அம்மாவை. இப்போதான் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனிமேலும் நாங்கள் அம்மாவை கடைசி வரைக்கும் உண்மையாக இருப்போம். நாங்கள் சாகும் வரைக்கும் அம்மாட்ட உண்மையாக இருந்து கடைசி வரைக்கும் இங்கே வருவோம். அம்மாட்ட தான் வருவோம். ஜெய் பவானி.